என்னோட குட்டீஸ் இந்த குக்கும்பர்லாம் தொடவே மாட்டேன்றாங்க சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ இன்னைக்கு கவலையை விடுங்க. இந்த cucumber rasam ட்ரை பண்ணி பாருங்க. எவ்வளோதான் ஒர்க் பண்ணி டயர்டாக இருந்தாலும் சரி, இந்த ரசத்தோட வாசனை இருக்கே, உங்கள் டயர்ட்னஸ் எல்லாம் பறந்து போக வச்சிரும். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இந்த ரசம் செய்ய ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் ரெண்டு பழுத்த தக்காளிகள், ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி ஈரைகள், ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு சேர்த்துட்டு அடுத்து கருவேப்பிலை காம்போட எடுத்துக்கோங்க. அப்பதான் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். பாதி குக்கும்பரை மேல இருக்க தோலை சீவி எடுத்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், மூணு காஞ்ச மிளகாய் இதையும் சேர்த்துட்டு கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துட்டு கூடவே கடுகு, சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள், ரெண்டு காஞ்ச மிளகாய் உடைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு பாதி குக்கும்பரை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் இந்த எண்ணெயில சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து அரைச்ச மசாலா ஆட் பண்ணிட்டு கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து புளி கரைசல் ஆட் பண்ணிட்டு கூடவே தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. ரசம் இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வந்ததுக்கு அப்புறம் இதுல கடைசியா கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமா கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிடுங்க. அவ்வளவுதான், சூப்பரான cucumber rasam செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்டுல நிறைய ஊத்தி பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு எங்களை டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். நீங்க அது cucumber rasam ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.